அனைவருக்கும் வணக்கம் மீன ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது குறைக்காத நாயும் இல்லை குறை சொல்லாத வாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான குறைகளை குற்றங்களை உங்கள் மீது சுமத்தியவர்கள் சூழ்நிலையில் மிக வலுவான முன்னேற்றத்தையும் கெத்தாக வாழ்ந்து காட்டுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு நேரமாக அமைவதற்கான சூழல் பல விஷயங்கள்ல ஏற்படக்கூடிய கிரக மாறுதல்கள் உறுதிப்படுத்துகின்றன என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிபடுத்துகின்றன ஏனென்றால் ஜென்ம ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்ரான் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் தனஸ்தானத்தில் ராசியின் அதிபதியுடன் இணைந்து குரு யோகத்தையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் ஏற்கனவே சூரியனும் உச்சம் பெற்றிருப்பதால் குடும்பஸ்தானம் தனஸ்தானம் வலு பெறுகிறது பெரும்பாலும் புனித வாழ்வுல தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் பொருளாதார ரீதியான சிக்கல் சிக்கல்தான் சந்திப்பதற்கான சூழல் உண்டு இந்த இரண்டு கிரகநிலைகளும் தனஸ்தானத்தில் வலுப்பெறும் போது சூரியனும் அங்கு உச்சம் பெற்றிருப்பதால் பொருளாதார ரீ தியான சிக்கல்கள் வெகுவளவில் குறையும் எனவே கெத்தாக வாழ்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் பல விஷயங்கள்ல நிறைந்து கிடைக்கப் போகிறது மீனராசிக்காரர்களுக்கு நவ கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை எப்படி அமைகிறது என்று பார்க்கும் போது இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இறுதி வாரமாக பார்க்கப்படுகிறது இதற்கு பிறகு அவர் மிக வலுவாக மே ஒன்றாம் தேதி முதல் ரிசர்வராசிக்குள் நுழைய இருக்கிறார் இது மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது குருவினுடைய இந்த பயிற்சி பல்வேறு விதங்களில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகியுள்ளது குறைக்காத நாயும் இல்லை குறை சொல்லாத வாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களை பற்றி பல குறைகளை சொன்னவர்கள் மத்தியில் முன்னேற்றத்தில் அவர்கள் முன்னால் சிறப்பாக வாழக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான பல சாத்தியக்கூறுகள் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை குரு பயிற்சி உள்ளிட்ட பல கிரகநிலைகளுடைய அமைப்பு மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது சுபகிர ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் இறுதியாக செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறார் மிக விரைவில் சுக்கரின் ஆட்சி வீட்டில் நுழைய இருக்கிறார் எனவே அதற்கு முன்னதாக பல அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் சிறந்த மாறுதல்களை இந்த தருணத்தில் நிச்சயமாக பெற்றுத்தருவார் ஏனென்றால் உங்களுடைய வருமானம் உயரக்கூடிய அளவில் புதிய வேலைவாய்ப்பு வெளிநாடு வேலை வாய்ப்பு தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் போன்றவற்றை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பில் நிச்சயமாக குரு பெற்று சஞ்சரிக்கிறாருங்க இதன் காரணமாக தான் உங்களை ஏளனமாக பார்த்தவர்கள் மத்தியில் நீங்கள் அவர்கள் முன் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் கும்பராசையில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் தொழில் வியாபாரம் உத்தியோக ரீதியாக பல அதிரடியான நல்ல பல மாறுதல்களையும் முன்னேற்றத்தையும் மிக வலுவாக ஏற்படுத்திக் கொடுப்பார் வயுல்காரகன் ஜீவனக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது மிக சிறந்த நன்மையும் முன்னேற்றமும் அளிக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே இந்த தருணத்தில் பொருளாதார முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிக்கல்களை விலக்கிவிடுவார் விடுவார் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகி முன்னேற்றத்தை அடைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை சனி உறுப்படுத்துகிறார் குருவும் மிக வலுவாக அமர்ந்து செஞ்சரிக்கிறார் நவ வலிமை வாய்ந்த இரண்டு கிரகநிலைகளும் சாதகமாக செஞ்சிருப்பது நிச்சயம் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அது மட்டுமல்லாது கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது தங்களுக்கு சமபலம் வாய்ந்த கிரகநிலைகளின் அமைப்பில் சஞ்சரிப்பதால் நிச்சயமாக இந்த தருணத்தில் பல சிரமங்கள் விலகும் அது மட்டுமல்லாது உங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது நாற்பது சதவீதத்திற்கு மேல் கடந்துவிட்ட இந்த சூழ்நிலையில் நிச்சயமாக ராகுக்கு எதுவால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் வெகுவளவில் குறைய போகிறது நல்ல பலன்களை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு என்பத மீனராசியில் வீற்றிருக்கக்கூடிய ராகுவும் கன்னிராசியில் வீற்றிருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேதுவும் உறுதிப்படுத்துகின்றன நிழல் கிரகங்கள் வடதுருவம் தென்துருவம் என்று அழைக்கக்கூடிய சாயா கிரகங்கள் மிக அற்புதமான மாற்றங்களை இனி தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உருவாகியுள்ளது உள்ளது அதற்குளம் வகையில் சிறந்த வாரமாக இந்த வாரம் அமைவதற்கான யோகம் மிக வலுவாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன மட்டுமல்லாது நவகிரகங்களிலே பூமிக்காரகன் மங்கள காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் மிகவும் வலுவாக தனியை விட்டு விலகி ராசியில் இந்த வாரத்தின் துவக்கத்தில் இருந்தே சஞ்சரிக்கப் போகிறார் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் செவ்வாய் சனியை விட்டு விலகுவது நிச்சயமாக மிக பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையில் சந்திக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தறியப்பட்டு முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமுமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் இவை காரகன் பூமிக்காரகன் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான இனிமையாக சந்திப்பதோடு சந்திப்பதோ இணைந்து மிக வலுவாக மேசராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க சுக்ரனின் அமைப்பு இந்த வாரத்தின் முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் நல்ல பலன்களை பெற்று தரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது இருப்பினும் உச்ச நிவர்த்தி பெறுவதால் பல ஆறுதல்களை பெறுவதற்கான யோகமும் உச்ச நிவர்த்தி அடைவதற்கு முன் சில அதிரடியான சௌகரியமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கரனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மீனம் மற்றும் தேசம் இரண்டு இடங்களில் சஞ்சரிக்கும் போதும் நல்ல ஒரு மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க எனவே முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் அடுக்கடுக்காக புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் இருக்கக்கூடிய நீச்ச நிவர்த்தி மிக விரைவில் பெறப்போகிறார் எனவே இந்த பல்வேறு தனி திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது திட்டமிட்டபடி அறிவு சார்ந்து அனைத்து விதமான முடிவுகளை எடுப்பதற்கான யோகத்தையும் மிக வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் அது மட்டுமல்லாது மிக வலுவாக சந்திரனும் இந்த வாரம் முழுவதுமே அதீத நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பல்வேறு இடங்களில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான யோகத்தை உறுதிப்படுத்துகிறார் சந்திரனின் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை உறுதிப்படுத்துகிறது இன்னும் குறிப்பாக தனுசு மகரம் கும்பம் ஆகிய ராசிகளில் மாறி சஞ்சரிக்கும் போது பல மாற்றத்தை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் இதைவிட மிக வலுவாக முதன்மை கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க குருவுடன் இணைந்து மேசராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அலைச்சல் வெகுவளவில் குறையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிக அபரிவிதமாகவும் கனக்கச்சிதமாகவும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறார் சூரியனும் சுக்கரனும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் குறைக்காத நாயும் இல்ல குறை சொல்லாத வாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய கண்டு ஏளனம் செய்தவர்கள் மத்தியில் முன்னேற்றத்தை பெறுவதற்கான நல்ல வாய்ப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இருக்க சாதகமாகவும் சாதகமற்ற சூழ்நிலையாகவும் எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று விரிவாக பார்க்கும் போது மீனராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதி இந்த வாரம் மட்டும் முழுமையாக சஞ்சரிக்கப் போகிறார் அதற்கு பிறகு மே ஒன்றாம் தேதியிலிருந்து மூன்றாம் இடத்திற்குள் நுழைகிறார் இரண்டாம் இடத்தை ஒப்பிடுகையில் மூன்றாம் இடம் அவ்வளவு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது எனவே இந்த வாரத்தில் பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் சரிவர பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உட்பட பல நல்ல பல காரியங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சூரியன் உச்சம் பெற்று தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் உத்தியோக ரீதியாக ஆதிக்கம் இருந்தாலும் கூட சூரியன் உச்சம் பெற்றிருப்பதால் உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தின் கெடுபிடி குறைந்து நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான உண்டு தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய வாய்ப்புகளும் அடுக்கடுக்காக பல ஒப்பந்தங்களையும் மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமையப்போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் சுற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கு யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது அது மட்டுமல்லாது கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கரன் தனஸ்தானத்திற்குள் நுழைவதால் கலைத்துறையில பண வரவு அதிகரிக்கும் பல சிக்கல்கள் விலகும் அரசியல் சார்ந்த பணிகளிலும் சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு இந்த தருணத்தில் பொருளாதார ரீதியான பல சிக்கல்கள் தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதால் பல்வேறு வகையான சிரமங்கள் விலகுவதற்கான யோகம் உண்டு அது மட்டுமல்லாது செவ்வாய் விரயத்தில் இருப்பதை விட ஜெர்மராசிக்குள் நுழைகிறார் விட்டு விலகுகிறாருங்க எனவே பல்வேறு வகையான சங்கடங்கள் மகீன ராசிக்காரர்களுக்கு விலகுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது பல சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும் புதிதாக சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான மாறுதலையும் உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு ஏனென்றால் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்ரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் சங்கமம் ஆவதால் பெண்மணிகளுக்கு அமோக வளர்ச்சி உண்டு மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமும் துவிச்சமும் நிறைந்து கிடைக்கும் எந்த இடத்தில் பாதிக்கப்பட்டீர்களோ அங்கு கெத்தாக வாழ்வதற்கான யோகம் மிக வலுவாக நிச்சயமாக உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு